ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது ஆவணி மாதம் 30ஆம் நாள், இந்து வாசரம் திங்கட்கிழமை, சாந்திரமான பாத்ரபத மாத பகுல அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதி காலை 7 மணி வரை, அதன் பின் நவமி திதி செவ்வாய் அதிகாலை 4 மணி வரை, மிருகசீரிஷ நட்சத்திரம் காலை 11:50 வரை, அதன் பின் திருவாதிரை நட்சத்திரம். சித்தி நாம யோகம், கௌலவா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி நவமி. இன்று காலை 11:50 வரை அமிர்த யோகம், அதன் பின் சித்த யோகம். இன்று மகாவியதிபாதம் மற்றும் அவிதவா நவமி. இன்றைய ராகு கால நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு செப்டம்பர் 17 அதிகாலை 4:05 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.